வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சென்னையிலிருந்து அவங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறாங்களாம். அவங்க பிரச்சாரம் வந்து செங்கோட்டையன் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் இவர்கள் தலைமையில வந்து பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறாங்களாம். அதுல இருந்து அப்படியே தொடர்ச்சியாட்டு நாங்கள் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு கலந்து கொள்வாரா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு கலந்து கொள்ற மாதிரி இல்லை. அவர் அப்படிதான் வருவார், மாசத்துக்கு ஒருக்கா 2 மாசத்துக்கு ஒருக்கா வருவார். 4 வார்த்தை எவனாவது எழுதி கொடுத்துருப்பான் இல்லையா, அதை இப்போ வாசிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு போர்வை இருக்கும்ல, போர்வை எடுத்து அப்படியே தலைக்கு மேலே முக்காடு போட்டுட்டு அந்தால படுத்துருவாப்புல. அதுதான் விஜய் அவர்களுடைய வேலை. வேற என்ன வேலை அங்கே? அவர் என்ன மக்களுக்காக வந்து அங்கே சேவ் பண்ற கட்சி தொடங்கி இருக்கிறாரு. அவருடைய பாக்கெட்டை நிரப்பணும், கல்லாவை நிரப்பணும். எவனாவது காசு கொடுத்துருப்பான், அவனுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு இப்போ அவர் ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சு இங்கே நடத்திட்டு வர்றாரு. 2021 கமல்ஹாசன் ஐயா வேலை பார்த்தார் இல்லையா, அதே வேலை இப்போ வந்து விஜய் அவர்கள் பார்த்துருக்கிறாரு. அதுதான் இப்போ கமல்ஹாசன் ஐயா வந்து 15 சீட்டு கேட்டிருப்பார் போல இருக்கு. ஐயா தர்மம் போடுங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி திமுகவில் அங்கே வந்து சொல்லிட்டாங்க. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தான் எம்பி சீட்டு கொடுத்துருக்கலாம், வேற என்ன நீங்க எதுக்கு 15 சீட்டு தான் 20 சீட்டு தான் கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு எப்பவும் எங்கள் மனதில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லி வெட்டி விட்டாங்க போல இருக்கு. இப்போ கமல்ஹாசன் ஐயா வந்து போயிட்டாரு. இப்போ கமலஹாசன் ஐயாவுக்கு வந்து இந்த தடவை ஒரு 15 சீட்டாவது அவர் 15 தொகுதியிலேயாவது அவர் போட்டி போடணும், சரியா? அந்த 15 தொகுதியில போட்டி போட்டாதான் அவருக்கு, அவர் இந்த டார்ச் லைட்டை தூக்கிட்டு வர்றாருலே, அந்த டார்ச் லைட் அவருக்கு இருக்கும். இல்லைன்னா டார்ச் லைட்டை பிடுங்கிடுவாங்க. அடுத்த எலெக்ஷன்ல வந்து டார்ச் லைட்டு கமல்ஹாசன் அவர்களுக்கு இருக்காது, பிடுங்கிடுவாங்க, சரியா? அப்போ இந்த இதோட முடிஞ்சுது. பெரும்பாலும் இந்த 2026 தேர்தலே டார்ச் லைட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அவர் எப்படி அவர் இப்போ இது பண்ண போறாரு? உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட போறாரா, டார்ச் லைட்ல போட்டி போட போறாரா என்னன்னு தெரியல. சரி, அவர் எதுலையும் போட்டி போட்டு போறாரு, எப்படியும் போறாரு, நமக்கு தேவையில்ல. அப்புறம் இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுடைய அப்பா SAC என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, என்னமோ நிறைய பேசியிருக்கிறாப்புல. இந்த கரூர் சம்பவத்தை பற்றிலாம் பேசியிருக்கிறாரு. கரூர் சம்பவம் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் ஜனநாயகன் படத்துக்கு வந்து ஏன் தடை போட்டிருக்கிறது வந்து யாரால தடை போட்டிருக்கிறது தெரியுமா? ரோட்ல போற ஒரு லேடியை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் சொன்னா விஜய் அப்பா பேசுறாரு, விஜய்க்கு சாதகமா பேசுறாரு அப்படின்னு சொல்லி யாராவது மல்லு கட்டிட்டு வருவாங்க. அதனால வந்து நான் சொல்ல வேண்டாம், சும்மா ரோட்ல போற ஆளை கூப்பிட்டு கேளுங்க, அவங்க சொல்லிடுவாங்க ஜனநாயகன் படம் யாரால தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, கட்சிக்கும் படத்துக்கும் சம்பந்தம் இல்லை, ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகாதது வந்து அதுக்கு விஜய் வந்து பொறுப்பேற்க மாட்டார், பொறுப்பேற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் எதுக்கு தான் பொறுப்பேற்பாரு?
கரூர்ல வந்து 41 பேர் வந்து விஜய் அவர்களை பார்க்க வரப்போய் தானே 41 பேர் இறந்தாங்க. 41 பேர் இறந்தது காரணம் யாரு? விஜய் வந்ததுனால தான், விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கூட்ட நெரிசல சிக்கி 41 பேர் இறந்துட்டாங்க. விஜய் வரலன்னா அந்த மரணம் நடந்திருக்காது, அப்படிதானா? அப்போ 41 பேர் இறந்த காரணம் யாரு? அது சொன்னா இப்போ சண்டைக்கு வருவாங்க. சரி, அது கோர்ட்ல இருக்கு, கேஸ் இருக்கு, அப்படி இப்படிம்பாங்க. சரி, அதை விடுங்க. அப்போ அதுக்கும் வந்து விஜய் வந்து பொறுப்பேற்க மாட்டாராம். இப்போ ஜனநாயகன் படம் 500 கோடி ரூபாய்க்கு மேல கொட்டி போட்டு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ அந்த படத்துக்கும் விஜய்க்கும் சம்மந்தம் இல்லையா? அவர் அப்போவே பேசுறாரு. அது வந்து நாங்க பொறுப்பேற்க முடியாது, அது வந்து சென்சார் போர்டு தான் பிரச்சனை, மத்திய அரசு தான் பிரச்சனை, அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டுறாரு. ஆமா, உங்க பாக்கெட் நிறைஞ்சிட்டுலையா? 220 கோடியா? 220 கோடி ரூபா உங்க மொ பாக்கெட்ல வந்து வந்து விழுந்துருச்சுல. அப்புறம் எவன் நாசமா போனா உங்களுக்கு என்ன? எவன் தலையில மண்ணள்ளி போட்டானே, எவன் தலையில துண்டை போட்டா உங்களுக்கு என்ன? உங்க பாக்கெட்டு நிறைஞ்சிருச்சு இல்லையா? அப்போ பிரச்சனை இல்லை, அப்படிதானே? இப்போ வந்து மறுபடியும் விஜய் அப்பா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து கூப்பிடுறாரு, வாங்க எங்க கூட வாங்க, எங்க கூட வந்து சேர்ந்து அரசியல் பண்ணுங்க, கூட்டணி வைங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. உங்ககிட்ட என்ன இருக்குன்ட்டு காங்கிரஸ் கூப்பிடுறீங்க? என்னமா நீங்க 4-5 தடவை முதலமைச்சர் ஆகி தமிழ்நாட்டுல இருந்து பெரிய கட்சியாட்டு உருவாக்கி வச்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நினைப்பு. உங்ககிட்ட எத்தனை பெர்சன்ட் இருக்கு? ஏதாவது சீட்டு கீட்டு பிடிச்சி இப்பதான் அரசியலுக்குள்ளே வாரீங்க, இப்பதான் 2026 தேர்தலே போட்டி போட போறீங்க, இன்னும் வேட்பாளரே நீங்க அறிவிக்கல. அதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய அது ஒரு தேசியவாத கட்சி காங்கிரஸ், அது இப்ப ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாம அது வந்து செத்து போய் கிடக்குது காங்கிரஸ். இப்ப அந்த காங்கிரஸ் செத்து போன காங்கிரஸை உயிர்ப்பிக்க வந்து இப்ப அவர் கூப்பிடுறாரு, அரே விஜய் அப்பா கூப்பிடுறாரு, எங்க கட்சி கூட சேர்ந்து நீங்க வந்து கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றுலாம், உங்களுக்கு வந்து நாங்க வந்து முழு ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஐயோ, இதை எங்க போய் எங்க போய் முட்டிக்கலான்னு தெரியல. இப்படி போயிட்டு இருக்குது அரசியல் நிலவரம். இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்புல டிஎம்கே வந்து இப்போ மண்டையை சொரிஞ்சிட்டு இருக்காங்களாம். ஐயோ, ஏடிஎம்கே வந்து லீடிங்ல போயிட்டு இருக்கு கருத்து கணிப்புல. எல்லா இடங்கள்லயுமே கருத்து கணிப்புல வந்து ஒரு 5, 6 அந்த மாதிரி லீடிங்ல போயிட்டு இருக்கு. சில இடங்கள்ல வந்து 10, 20 தொகுதிக்கு மேல லீடிங்ல போயிட்டு இருக்கு. இது ஏடிஎம்கே. டிஎம்கே கீழே போயிட்டு இருக்கு அந்த கருத்து கணிப்புல. அது ஒரு தனியார் தொலைக்காட்சி கருத்து கணிப்பு. இப்போ அந்த அரசியல் சூழ்நிலை, தேர்தல் நிலவரம், அந்த கள நிலவரத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஏடிஎம்கே அப்படி மேல வர மாதிரி தான் இருக்குது. அப்போ டிஎம்கே அவ்வளவுதானா? முடிஞ்சா? ஐயய்யா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் அடுத்தாலையும் நான் தான் முதலமைச்சர்லாம் கனவு கண்டுட்டு இருக்கிறாரு. அப்போ அவ்வளோதானா, ஆப்பு தானா டிஎம்கேக்கு? இப்படிதான் போயிட்டு இருக்கு தேர்தல் நிலவரம் வந்து. சரி பார்ப்போம் என்ன நடக்குன்னு. 2026ல எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தெரியும் யார் முதலமைச்சர் ஆவா, யார் வீட்டுக்கு போவா அப்படிங்கிறத பத்தி. சரி பார்க்கலாம், அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம், மீண்டும் ஒரு காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.